டாக்டர் வந்து ஒரு டாக்டரை உருவாக்க முடியாதுங்க. ஒரு வக்கீல் ஒரு வக்கீலை உருவாக்க முடியாது. ஒரு இன்ஜினியர் ஒரு இன்ஜினியரை உருவாக்க முடியாதுங்க. ஆனா பாருங்க, ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியரையும் உருவாக்கலாம், ஒரு டாக்டரையும் உருவாக்கலாம், ஒரு இன்ஜினியரையும் உருவாக்கலாம், விஞ்ஞானியும் உருவாக்கலாம், அரசியல்வாதியும் உருவாக்கலாம், எல்லாரையும் உருவாக்கலாங்க. ஆனா இந்த ஆசிரியர் தொழில் ரொம்ப சிறந்த ஒரு பணி அப்படின்னு சொன்னா Dr. Radha Krishnan அவர்கள் தான் நம்ம கண் முன் வந்து நிற்பாங்க. அறம்பொருள் இன்பமும் வீடும் கொடுக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உருங்கவலொன்று ஊற்றுழியும் கை கொடுக்கும் கல்வியின் ஊங்கில்லை கற்றவர்க்கு உற்ற துணை. கற்றவர்க்கு உற்ற துணை எது? கல்விதான் அப்படின்னு குமரகுருபரர் சொல்லியிருக்காருங்க அம்மா. தமிழகத்துல ஒரு பழமொழி கூட சொல்லுவோம், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றி. நிறைய மாணவர்களை நாங்க பார்த்துருக்கோம் மேடம். படிப்புக்காக எவ்வளவோ நம்ம சொல்றோம். அவங்க சொன்னாங்க அம்மா, என்னுடைய சகோதரி சொன்னாங்க, படிப்புக்காக எவ்வளவு வேணாலும் நாங்க வந்து தாழ்ந்து போக தயாரா இருக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு கூட சொல்லலாம். இப்ப நம்ம எல்லாரும் பெரியவங்களாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, என் வயசு ஒருத்தவங்கலாம். அப்ப சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். அதுல பாத்தீங்கன்னா கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கல்விக்கு அலைமகள் மலைமகள் அது திருமகள் சொல்றோம். ஆனா அந்த படத்துக்கு என்ன பேர் வச்சாங்க பாருங்க, லட்சுமி சபதம்னு வைக்கல, சரஸ்வதி சபதம்னு தாங்க வச்சிருக்காங்க.
சரஸ்வதி சபதம்.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? கல்விதான் படிப்பு தான் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வழின்னு நமக்கு தெரியுது. அப்ப கூட ஒரு பையன் அவங்க எனக்கு என் கிளாஸ்ல உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தா, கால் மேல கால் போட்டுக்கிட்டு, டீச்சர் நாக்கு முக்கா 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 நாக்கு முக்கானா. ஏங்க வாடா, ஏடா நாக்கு முக்கானுங்கிற பாட்டுலாம் பாடக்கூடாது, டீச்சர் நல்லா படிக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல டீச்சர், அந்த பாட்டு ஈஸியாக வந்துருச்சு டீச்சர், நீங்க சொல்ற இந்த அறம்பொருள் இன்பம் எனக்கு வரமாட்டுது டீச்சர்னா. இப்படிப்பட்ட மாணவர்களை கூட நாங்கள் பக்கத்தில் உட்கார வச்சு அவங்கள தள்ளி விட்டுறது இல்லை, பண்பு இல்லாதவங்களை தள்ளி விட்டுறது இல்லை, பணம் இல்லாதவங்களை தள்ளி விட்டுறது இல்லை. அதுக்கு தான் சீருடைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. சீருடையில் பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரொம்ப அழகா அமைதியாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் எல்லாருக்குமே கல்வி அறிவு தேவை, கல்வியை கொடுக்கணும். கல்வி இருந்தால் எல்லாத்தையும் பெற்றுக்கலாமா? இப்போ நான் பாருங்க, நான் வந்து வெறும் பிஎஸ்சி செகண்ட் இயரோட கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு 6 குழந்தைகள், 6 குழந்தைகள் லாரி டிரைவராக தான் இருந்தார் எங்கள் அப்பா. 6 குழந்தைகளையும் எங்கள் அம்மாவும் சேர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சாங்க. படித்தோம். நான் படிச்சிருந்த அந்த சர்டிஃபிகேட் இருந்ததுனால தான் எனக்கு மேலே படிக்க வச்சு என்னை ஒரு ஆசிரியராக எங்கள் வீட்டுக்காரர் ஆக்குனார். நல்ல குணம் உள்ளவங்க ராணி, நல்ல குணம் உள்ளவங்க ராணி வந்து நிறைய பணம் வச்சிருக்காங்க அப்படின்னு படிக்க வச்சார். இல்லை, அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம், சொல்ல முடியாத கஷ்டங்கள். ஆனால் அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ சம்பாதிக்கிறோம், பிள்ளைங்க 2 பேரும் நல்லா படிக்க வச்சிருக்கோம். நானே அதற்கு ஒரு உதாரணம். AK Kannan எழுதுறோம், பக்கத்துல என்னங்க போடுவோம்? நான் பெரிய பணக்காரன், 10 கோடிக்கு அதிபதி. நான் இல்லைங்க, நான் ரொம்ப பண்பாளனுங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. ரொம்ப அப்படியா போடுறோம். K Kannan MBA, K Kannan BA, BSc, அதானே போடுறோம். கல்வி கண் திறக்கணும், நாம நிறைய படிக்கணும். இப்ப நான் வந்து ஒரு தலைமை ஆசிரியரா இருக்கேன். என்னுடைய பணிக்கு பாராட்டி 2006 சிறப்பா நீங்க கல்வி சொல்லி தரீங்க, நீங்க பணி நல்லா செய்றீங்கன்னு சொல்லி எனக்கு தமிழக அரசு சிகரம் தொட்ட ஆசிரியர் என்ற ஒரு விருதை வழங்கி என்னை கௌரவிச்சாங்க.